வணக்கம் நண்பர்களே, இந்தியாவில் அதிக கடிக்கும் சக்தியைக் கொண்ட முதல் பத்து வன விலங்குகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். ஒன்று. இந்திய முதலை. கடிக்கும் சக்தி சுமார் மூன்றாயிரத்து எழுநூறு P S I. முதலைகள் அசாதாரண கடிக்கும் வலிமை கொண்டவை. இந்தியா முழுவதும் ஆறுகள், ஏரிகள் மற்றும் சதுப்பு நிலங்களில் காணப்படும் இவற்றின் கடி மற்ற விலங்குகளின் எலும்புகளை எளிதில் நசுக்கும் அளவுக்கு வலிமையானது. இரண்டு. உப்புநீர் முதலை. கடிக்கும் சக்தி சுமார் மூன்றாயிரத்து எழுநூறு P S I. கடலோர பகுதிகள் மற்றும் கழிமுகப் பகுதிகளில் காணப்படும் இந்த இனம் அனைத்து விலங்குகளிலும் வலுவான கடிக்கும் சக்தி கொண்ட ஒன்றாகும். இது எருமைகள் மற்றும் மான்கள் போன்ற பெரிய இரையை அடக்கும் திறன் கொண்டது. மூன்று. கழுதை புலிகள். கடிக்கும் சக்தி சுமார் ஆயிரத்து நூறு P S I. ஹைனாக்கள் அவற்றின் சக்தி வாய்ந்த தாடைகளால் எலும்புகளை நசுக்கும் திறன் கொண்டவையாகும். அவை தங்கள் இரையின் சத்தான எலும்பு மஜ்ஜையை எளிதில் கடிக்க முடியும். நான்கு. வங்காளப் புலி. கடிக்கும் சக்தி சுமார் ஆயிரத்து ஐம்பது P S I. வங்காளப் புலி இந்தியாவில் மிகவும் சக்தி வாய்ந்த வேட்டையாடும் இனங்களில் ஒன்றாகும். அதன் கூர்மையான பற்கள் மற்றும் வலுவான தாடைகள் மான், எருமைகள் மற்றும் காட்டுப்பன்றிகள் போன்ற இரையை வீழ்த்த உதவுகின்றன. ஐந்து. இந்திய கரடி. கடிக்கும் சக்தி சுமார் எண்ணூறு P S I. இந்த கரடிகள் கரையான் மேடுகளை உடைத்து அச்சுறுத்தல்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள தங்கள் சக்தி வாய்ந்த கடியை பயன்படுத்துகின்றன. அவற்றின் வலிமை அவற்றின் பெரிய தாடைகள் மற்றும் கூர்மையான பற்களில் உள்ளது. ஆறு. ஆசிய சிங்கம். கடிக்கும் சக்தி சுமார் ஆறுநூறு P S I. குஜராத்தின் கிர்காட்டில் காணப்படும் இந்த சிங்கங்கள் மான் மற்றும் காட்டுப்பன்றியைப் போன்ற இரையை வேட்டையாடவும் அடக்கவும் தங்கள் கடிக்கும் வலிமையை நம்பியிருக்கும் உச்சகட்ட வேட்டையாடும் விலங்குகளாகும். ஏழு. இந்திய சிறுத்தை. கடிக்கும் சக்தி சுமார் அறுநூறு P S I. சிறுத்தைகள் சுறுசுறுப்பான மற்றும் சக்தி வாய்ந்த வேட்டையாடும் விலங்குகள். அவற்றின் வலுவான தாடைகள் மான் மற்றும் குரங்குகள் போன்ற தங்களை விட பெரிய இரையை பிடித்து கொல்ல உதவுகின்றன. எட்டு. இந்திய காட்டு நாய். கடிக்கும் சக்தி சுமார் ஐநூறு P S I. காட்டு நாய்கள் கூர்மையான பற்கள் மற்றும் வலுவான தாடைகள் கொண்ட கூட்ட வேட்டைக்காரர்கள். அவை மான் மற்றும் காட்டுப்பன்றி போன்ற விலங்குகளை திறமையாக வேட்டையாடுகின்றன, பெரும்பாலும் அவற்றை வீழ்த்துகின்றன. ஒன்பது. இந்திய ஓநாய். கடிக்கும் சக்தி சுமார் நானூறு P S I. ஓநாய்கள் திறமையான வேட்டைக்காரர்கள். அவை இரையை பிடிக்க தங்கள் கடிக்கும் வலிமை மற்றும் குழுப்பணியை நம்பியுள்ளன. அவற்றின் கடி நடுத்தர அளவிலான விலங்குகளை கொல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. பத்து. இந்திய மலைப்பாம்பு. மலைப்பாம்புகள் கடிக்கும் சக்தியை நம்பியிருக்காது, மாறாக இரையை கொல்ல சுருக்கத்தை பயன்படுத்துகின்றன. அவற்றின் கூர்மையான பற்கள் அவை சுருங்கிப் போகத் தொடங்குவதற்கு முன்பு இரையை பிடிக்க உதவுகின்றன. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள். நன்றி.